கேரளாவில் ரொம்ப பிரபலமாக ஓடக்கூடிய ஒரு படம். இந்த படத்தை பற்றிய பேச்சுக்கள் அப்படிங்கிறதும் தேட்டர்களில் அதிகமான அளவில் திரையரங்குகளில் ஓடக்கூடிய ஒரு படமாகவும் இந்த manjummelboys அப்படிங்கிற படம் வந்து இருக்குது. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் இயக்குனர் அப்படிங்கிறத தாண்டி எடுக்கப்பட்ட இடம்தான் ரொம்ப முக்கியமானது. அந்த வகையில் மஞ்சுமல் பாய்ஸினுடைய படம் எடுக்கப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அது கொடைக்கானலில் இருக்கக்கூடிய குணாமலை அப்படிங்கிற இடம். இந்த குணாமலை அப்படிங்கிற இடத்துல தான் குணா படம் எடுக்கப்பட்டது. இந்த குணா படத்தை பற்றி உங்களுக்கே தெரியும், நடிகர் kamalhaasan உடைய படம். ரொம்ப அருமையான காதல் காவியமாக வெளிவந்த படம். எப்படி ஒரு சின்ன குகைக்குள்ள ஒரு படத்தை எடுத்து முடிக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி. இந்த கேள்விக்கான பதில் தான் குணா படத்தில் இருக்கும். அதே மாதிரி manjummelboys மொத்தமாக ஒரு பதினோரு பேர் போய் அந்த குணா குகையை பார்க்க போகிறாங்க. அதில் நண்பர் ஒருத்தர் அந்த இடத்துல வந்து மாட்டிக்கிட்டு தவிக்கிறாரு. அவரை எப்படி காப்பாற்றுறோம் அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய கதை. ரொம்ப திரைக்கதையை ரொம்ப லாவகமாக பயன்படுத்தியிருப்பார் இயக்குனர். இதன் காரணமாக இந்த படம் பெரிய அளவில் ஹிட் அடிச்சிருக்கு. ரொம்ப பெரிய அளவில் செலவுகள்லாம் கிடையாது. ரொம்ப ரூபா செலவு பண்ணலை, ரொம்ப பெருந்தொகை செலவு பண்ணலை, ரொம்ப வணிக ரீதியான செலவுகளை எல்லாம் தவிர்த்துட்டு ஒரு பிரம்மாண்ட வெற்றியை வந்து இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் கொடுத்துருக்கு இந்த manjummelboys அப்படிங்கிற படம். இறுதியாக அந்த நண்பரை காப்பாற்றினார்களா இல்லையா அப்படிங்கிறது தான் படத்தினுடைய கதை. எது எப்படியாக இருந்தாலும் இந்த படத்தினுடைய வெற்றியை ஒரு சாமானியர்களுக்காக சமர்ப்பிப்பதாக இந்த படத்தினுடைய இயக்குனர் பேசியிருக்கக்கூடிய விஷயங்களையும் நம்ம பொருத்தி பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. வாய்ப்பு இருந்ததுன்னா அந்த படத்தை போய் பாருங்கள். அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணல, பட் படம் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நிறையா பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது ஒரு பெரிய படம் தான். இந்த படம் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டு காலமாக பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு படம். விஜயலட்சுமி அப்படிங்கிற ஒரு நபர் கிட்டத்தட்ட அவங்க ஒரு மனநோயாளியாகவே மாறக்கூடிய நிலையில் இருக்காங்க. காரணம் யாருன்னா Seeman. Seeman வந்து தமிழ் இளைஞர்களை திசை திருப்பக்கூடிய எல்லா வேலைகளையுமே தனது பேச்சின் மூலியமாக செய்வார். அதன் மூலியமாக தனது வயிறு வளர்க்கக்கூடிய வேலையை பிரம்மாண்டமான முறையில் செஞ்சு முடிப்பார். நல்ல பேச்சாளர், நல்ல தற்சார்பு பொருளாதாரத்தை பற்றி நல்லா தெரிந்து வைத்திருக்கக்கூடிய நபர். அரசியல் பிழைப்புக்காக தொடர்ந்து இளைஞர்களை திசைப்பு கொடுக்கக்கூடிய வேலைகளையும் செய்வார். ஒரு காலத்தில் இளைஞியாக இருந்த விஜயலட்சுமி இடத்திலும் அவர் ஏமாற்றியதன் காரணமாக இன்ன வரைக்கும் அவங்க தொடர்ந்து வீடியோக்கள் பல வெளியிட்டு இந்த Seeman என்னை ஏமாத்திட்டாருன்னு சொல்லிட்டு நேற்றைய தினம் கூட அவங்க Seeman மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வெளியிட்டு போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் வைரல் கண்டென்ட்டாக மாறிக்கிட்டு இருக்கு. ஸோ அவங்களுக்கு தேவையான அந்த ஜீவனாம்சம் கூட கொடுக்காம சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற விஷயத்த ஆசைப்பட்டு அவங்க பதிவு செஞ்சுருக்காங்க. இதற்கு Seeman தரப்புலேருந்து என்ன பதில் சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய நிறையா நண்பர்கள் இதை பற்றி பேசக்கூடிய ட்ரோல் பண்ணுறவங்களும் நிறையா பேர் இருப்பாங்க. அவங்க அந்த வேலையை பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த கட்டமாக நம்ம பார்க்கக்கூடிய ஊர் வந்து கரூர். இந்த கரூர் அப்படிங்கிற ஊரை பற்றி நம்ம ஏன் பார்க்க வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னா, விஸ்வநாதபுரம் அப்படின்னு சொல்லிட்டு கரூரில் இருக்கக்கூடிய ஒரு குட்டி கிராமம். அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுறாங்க, நாங்கள் இனிமேல் வந்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் யாருக்கும் வாக்களிக்க மாட்டோம், எங்ககிட்ட யாரும் வாக்கு கேட்டு வராதிங்க அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை பதிவு செஞ்சுருக்காங்க. எதனால் இப்படி இந்த மக்கள் ஒரு முடிவெடுத்தாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஏன்னா அந்த ஊரில் அரசியல்வாதிகள் யாருமே வந்து வர்றதே கிடையாது. தேர்தலுக்கு மட்டும் வந்துட்டு போகிறாங்க, மீதி இருக்கக்கூடிய ஐந்தாண்டு காலமும் வரமாட்டுறாங்க. இப்படி கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத அரசியல்வாதிகளிடத்துல நாங்கள் எதுக்கு ஓட்டு போடணும், எங்களுக்கான அடிப்படை தேவைகளை நாங்களே பூர்த்தி செஞ்சுக்கிறோம்னு விஸ்வநாதபுரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே வாக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே புறக்கணிக்கிறாங்க. இதற்கு தேர்தல் ஆணையம் என்ன பதில் சொல்ல போகுது அப்படிங்கிற கேள்வி. அரசியல்வாதிகளின் அப்பழுக்கற்ற மனம் அப்படிங்கிறது காமராஜரும் கக்கன் வாழ்ந்த காலங்களில் இருந்தது. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அது அழுக்காகவும் சாக்கடையாகவும் மாறி போயிருக்கு. ஸோ சாக்கடையில் இறங்கி சுத்தம் செய்வதற்காக விஜய் போன்ற நபர்கள் வந்து களமிறங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு இந்த விஸ்வநாதபுரம் மா அந்த ஊரில் மாற்றங்கள் நிகழுமாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததாக ஸ்டெர்லைட் சம்பந்தமான செய்திகள். இந்த ஸ்டெர்லைட் அப்படிங்கிறது வேதாந்தா நிறுவனம் தூத்துக்குடி மாவட்டத்தில் ரொம்ப சூப்பராக இயங்கக்கூடிய ஒரு இயக்கமாக இருந்தது. அந்த இயக்கத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அளவில் வந்து செய்திருக்கக்கூடிய சம்பவங்கள் தான் இந்த ஸ்டெர்லைட் ஆலை சம்பந்தமான பேச்சுக்கள். தொடர்ந்து ஸ்டெர்லைட் ஆலையை மூடணும் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் நடத்திய போராட்டம், இதில் பத்துக்கும் மேற்பட்டோர் பெரிய அளவில் காயமடைஞ்சாங்க. இறப்பு நிகழ்வுகள்லாம் அரங்கேறிச்சு, துப்பாக்கிச்சூடுகள் நடந்தது. இதெல்லாம் கடந்து அந்த மக்களுடைய ஒற்றை கோரிக்கை அப்படிங்கிறது என்ன? ரொம்ப சிம்பிளான விஷயம்தான், ஸ்டெர்லைட் எங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிறது. இந்த விஷயத்தை மையப்படுத்தி உச்சநீதிமன்றம் வரைக்கும் இந்த தொழிற்சாலையை எதிர்த்து போராடிய மக்கள் அதில் வெற்றியை கண்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இந்த இது ரிலேட்டடாக மேல்முறையீடு செய்த ஸ்டெர்லைட் ஆலை இயங்கணும்னு மேல்முறையீடு செய்யப்பட்ட வழக்கு கூட தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை TamilNadu டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களும் நிறைய பேர் வரவேற்கக்கூடிய காட்சிகளையும் நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்த கட்டமாக சம்மங்கி அப்படிங்கிற பூ. இந்த பூ வந்து எங்கே விளையுது அப்படின்னு கேட்டால் எல்லா இடங்கள்லையும் விளையுது. விவசாயிகள் விளைவித்த பொருட்களுக்கு அடிப்படை ஊதியம் கூட கொடுக்கல அப்படிங்கிறது தான் இந்த பன்னிரெண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லியில் நடந்து வரக்கூடிய விவசாயிகளுக்கான போராட்டம். இந்த போராட்டம் ஒரு புறம் நடந்துகிட்டு இருக்கிறது. எதுக்காகன்னு தெரியும், அரசு தனது கொள்முதல் விலையை சரியான அடிப்படை விலையை கூட வாங்க கொடுக்க மாட்டுறாங்க அப்படிங்கிறது. அதுக்கும் இந்த சமங்கி பூ அப்படிங்கிற அந்த ஒற்றை வார்த்தைக்கு மட்டும் என்ன அர்த்தம் பிரசாத் அப்படின்னு கேட்டிங்கன்னா அர்த்தம் இருக்குது.
தென்கொரியா வடகொரியா கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கொரிய தீபகற்பத்தில் இருந்து கிளம்பி வந்த அங்கே இருக்கக்கூடிய R and D research and development விவசாயிகள் இங்கே TamilNadu டில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் போட்டு இருக்கக்கூடிய போஸ்ட், கடலூரில் பிரேம்குமார் அப்படிங்கிற விவசாயி, அவர் வந்து படித்த பட்டதாரி, விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவர். அந்த விவசாயி என்ன பண்ணுறாருன்னா, இன்ஸ்டாகிராமில் தன்னுடைய சம்மங்கி பூ தொடர்பான விளம்பரங்களை பதிவு செய்கிறார். இதை பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய தென்கொரிய விவசாயிகள் நேரடியாக வந்து இங்கே இருக்கக்கூடிய சம்மங்கி பூக்களை உங்களிடத்துல நாங்கள் கொள்முதல் செய்து கொள்ளலாமா அப்படிங்கிற கொஸ்டினை வைக்கிறாங்க. சரி, இதை வச்சு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நாங்கள் வாசனை திரவியங்கள் செய்ய போகிறோம் அப்படின்னு. எங்களுக்குரிய விலையை நீங்கள் கொடுத்துடணும், அதே மாதிரி எங்களுடைய நிலத்துக்குள்ளே நீங்கள் காலடி எடுத்து வைக்கக்கூடாது, அவ்வளோதான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். ஸோ இது TamilNadu அந்த சம்மங்கிக்கு எவ்வளவு விலை அப்படிங்கிறத கவர்மெண்ட்டை போய் அவங்க கேட்க தேவையில்லை, ப்ரைவேட்டுக்கிட்ட அவங்க விற்கிறாங்க. ஸோ இப்படி எல்லா விவசாயிகளுமே எங்கிருந்தோ கேட்கக்கூடிய ஒரு விவசாயிகளுக்கு இங்கிருந்து அவங்களே நேரடியாக விற்பனை செய்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு பிரேம்குமார். இப்படி விவசாயிகள் அரசுக்கிட்டேயே கொள்முதல் அப்படிங்கிற விஷயத்துக்கு போகாமல் டைரக்டாக நான் தனியாருக்கே கொள்முதல் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு ஒரு போகும்போது அரசுக்கு ஏகப்பட்ட இழப்புகள் வருமான்னு கேட்டால், ஃபியூச்சரில் எல்லா விவசாயிகளும் இதை நோக்கி போயிட்டாங்கன்னா நிச்சயமாக அரசு தன்னிடத்தில் நிலம் இல்லாமல் விவசாயிகளிடத்தில் கெஞ்சி கூத்தாடக்கூடிய நிலை வரும். அன்னைக்கு பிரதமர் NarendraModi கூட மரியாதை நிமித்தமாக விவசாயிகளின் காலில் விழுந்து, எங்களுடைய அரசுக்காக நீங்கள் விவசாயிகள் நீங்கள் என்ன விலை கேட்குறீங்களோ அதை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய காலகட்டங்களும் மாறும். விவசாயி உழுவவனை பார்த்து அவனுடைய உயர்த்துவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்காத அரசு இருக்கும்போது மக்கள் இந்த மாதிரி தனியாரிடத்துல தனது கொள்முதல் விலை இவ்வளவுதான் அப்படிங்கிறத சொல்லும்போது அதற்குரிய மானியத்தையும் அதற்குரிய விலையையும் உரிய விலையையும் தனியார் கொடுக்கும்போது அதை நோக்கி மக்கள் ஓடுறாங்க. உள்நாட்டை கடந்து வெளிநாட்டிலிருந்து நம்முடைய சம்மங்கி பூக்களுக்கு இவ்வளவு விலை கிடைக்குதும் போது அப்போ நம்ம அரசு இதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்கிறது இல்லை. இப்போ பிரேம்குமார் மாதிரியாக நிறையா விவசாயிகள் உருவானாங்கன்னா அப்போ அரசினுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க. அதே நேரத்தில் விவசாயிகளுக்கு தேவையான எல்லா வசதிகளும் கிடைச்சிரும். நிறையா பேர் விவசாயத்துக்குள்ளே குளிப்பதற்கான வாய்ப்புகளும் சூப்பராக அமையும் அப்படிங்கிறது தான் இந்த விஷயத்தின் மூலிமா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இது சம்பந்தமான அடுத்த கட்ட வீடியோக்கள் நமது பிரசாத் சிக்னேச்சர் யூடியூப் சேனலில் பதிவிடப்படும். அதையும் நீங்கள் பார்த்து நிறையா டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். அடுத்த கட்டமாக நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்களில் ஒன்றா அப்படின்னு கேட்டால், பாயும் புலி. நடிகர் rajinikanth ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று தொடக்க காலகட்டத்தில் வெளிவந்த ஒரு படம் தான் இந்த பாயும் புலி. சக்கப்போடு போட்டு அன்னைக்கு இருக்கக்கூடிய தேட்டர்கள் எல்லாத்துலேயும் ஃபுல்லாக இருந்தது அந்த படம். அந்த படத்தினுடைய நடிகர் rajinikanth இப்போ அதே பைக்கில் ஏவிஎம் ஸ்டூடியோவில் ஏறி உக்காந்து இருக்கக்கூடிய காட்சிகளை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் இந்த பாயும் புலி வயதான ஒரு புலியாக இருந்தாலும் புலி என்னைக்கு இருந்தாலும் புலி தானே அப்படின்னு கமெண்ட் போடுறவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ rajinikanth எழுபது வயது கிராஸ் பண்ணிட்டாலும் இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா சிங்கம் மாதிரி அந்த பாயும் புலி படத்தில் வந்த அந்த மோட்டர் பைக்கில் ஏறி உக்காந்துருக்கக்கூடிய காட்சிகளை ஏவிஎம் வந்து இப்போது சோஷியல் மீடியாவில் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது ரொம்ப பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வுகளை காட்சிப்படுத்தக்கூடிய அழகிய புகைப்படமாக பார்க்க முடியுது. மேகதாது அப்படிங்கிற அணை, இந்த மேகதாது அப்படிங்கிற அணை கட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து எங்கே கர்நாடகாவில் EdapadiPalaniswamy தலைமையிலாக தஞ்சையில் நடத்தி இருக்கக்கூடிய போராட்டம் அப்படிங்கிறது காவிரி டெல்டா விவசாயிகள் எல்லாருமே ஒன்று திரண்டு நடத்தி இருக்கக்கூடிய போராட்டமாக பார்க்கப்படுது. ரொம்ப பெரிய அளவில் நம்முடைய உள்ளூர் மக்களுடைய வாழ்வாதாரத்தை பதிக்கக்கூடிய வகையிலையும் காவிரி தண்ணீரை நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அடம்பிடிக்கக்கூடிய கர்நாடகாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து காவிரி மேலாண்மை வாரியத்துக்கும் எதிர்ப்பு தெரிவித்து எடப்பாடி பழனிசாமி நடத்தி இருக்கக்கூடிய இந்த போராட்டம் அப்படிங்கிறது மிக உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய விடயங்களில் ஒன்றாகத்தான் இருக்குது. ஸோ அணையை வந்து அது எந்த இடத்துக்கு போய் சேருதோ அதற்கு அவர்களுக்கு தான் அந்த உரிமை அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. கீழடி அகழ்வாராய்ச்சியில் கிடைத்த பொருட்கள் எல்லாத்தையுமே தமிழக அரசிட்டையே திருப்பி கொடுத்துடணும் அப்படின்னு மத்திய அரசு சொல்லியிருக்கக்கூடிய விஷயமான்னு கேட்டால் இல்லை. உச்ச உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பு, மத்திய அரசே மத்திய அரசே நீங்கள் கண்டெடுத்த பொருட்கள் காட்சிப்படுத்தி இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் தமிழக அரசிடம் ஒப்படைத்து விடுங்கள். அந்த பொருட்களுடைய எண்ணிக்கை மட்டும் ஐயாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஐந்து அகழாய்வில் கிடைத்த பொருட்கள், அதை அப்படியே தமிழ்நாட்டினுடைய அந்த இடத்துல கொண்டு போய் வச்சிருங்க அப்படிங்கிறது தான் அவங்க சொல்லக்கூடிய விஷயம். ஸோ இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விடயமாக பார்க்கப்படுது. கீழடியில் இருக்கக்கூடிய விடயங்களை மக்களுக்கு காட்சிப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும், அந்த உள்ளூரில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இது ஏன் தமிழக அரசே வந்து எடுத்து செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கேட்டதன் அடிப்படையில் மத்திய அரசுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை இந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. இன்னும் நிறைய அகழ்வாய்வு பணிகள் நடந்துக்கிட்டே இருக்குது. அது தொடர்பான விவரங்களும் கூடிய விரைவில் நம்ம வெளியிடுவோம். அடுத்தபடியாக துணை இராணுவ படை, ஒரு கம்பெனிக்கு தொண்ணூறு பேர் எப்படி நம்ம சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இறங்க போகிறாங்க. நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது அப்படிங்கிறதுனால இங்கே TamilNadu அரசு காவல்துறையோடு இணைந்து இங்கே பாதுகாப்பு பணி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது ரிலேட்டடான வேலைகளை செய்கிறாங்க. கம்பெனிக்கு தொண்ணூறு பேர், மொத்தம் பதினைந்து கம்பெனி வந்து வர